சிறை ஒரு நேர்மையான விமர்சனம். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு சாதாரண திரைப்படம் இல்லை. மனசை உலுக்கி சிந்திக்க வைக்கும், நெஞ்சுக்குள்ள ஆழமா பதியும் படம் சிறை. இந்த வீடியோ முழுக்க ஸ்பாய்லர் இல்லாத ஆனஸ்ட் ரிவ்யூ. இந்த படம் உங்களுக்கு ஏன் பார்க்கணும்னு கடைசி வரை சொல்ல போறேன். லைக், சப்ஸ்கிரைப், காமெண்ட், ஷேர் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. கதையின் மையம், ஸ்டோரி கோர். சிறை ன்னு சொன்னா கம்பிகள், பூட்டுகள், தண்டனை, இதுதான் நம்ம மைண்டுக்கு வருது. ஆனா இந்த படம் சொல்ல வரது உடலை விட மனசு எப்படி சிறைக்குள்ள சிக்கிக்குது அப்படிங்கிற ஒரு ஆழமான விஷயத்தை. ஒரு மனிதன் தப்பா மாட்டிக்கிட்டானா, இல்ல அவனை அந்த சூழ்நிலை தள்ளிச்சா, அவனுக்கு மாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்கா? இதுதான் சிறை படத்தின் மைய கேள்வி. நடிப்பு, பர்ஃபார்மன்சஸ். இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் நடிப்பு. முதன்மை கதாபாத்திரம் நடித்த நடிகர் டயலாக் பேசுறதுக்காக நடிக்கல, வாழ்ந்திருக்கார். கண்களில் இருக்கும் வலி, அமைதியான கோபம், நம்பிக்கையை இழக்காத பார்வை எல்லாமே நம்ம மனசுக்குள்ள இறங்கிடுது. சப்போர்ட் கேரக்டர்ஸும் வேலையை முடிக்க நடிக்கல, கதைக்காகவே வாழ்ந்திருக்காங்க. இயக்கம், திரைக்கதை, டைரக்ஷன், ஸ்கிரீன் பிளே. இந்த படம் மாஸ் இல்லை, கிளாஸ், தேவையில்லாத காட்சிகள் இல்லை, ஓவரா இழுக்கல. ஒவ்வொரு சீனும் ஒரு அர்த்தம் சொல்றது. ஒரு விஷயம் தெளிவா தெரியும், சிறை சுவர் காட்டுறதுக்கு பதிலா மனித மனசை காட்டணும். அதனால்தான் இந்த படம் முடிஞ்ச பிறகும் நம்ம மைண்ட் அதை விட்டே வெளியே வர மாட்டேங்குது. பின்னணி இசை, பேக்ரவுண்ட் ஸ்கோர். இந்த படத்துல பேக்ரவுண்ட் மியூசிக் கத்தல, மெதுவா மனசுக்குள்ள பேசுது. வலி இருக்கிற சீன்ல அமைதி, நம்பிக்கை வர்ற இடத்துல மென்மை, டென்ஷன் சீன்ல நெஞ்சை இருக்கிற சவுண்ட். இசை தனியா தெரியல, கதையோட கலந்துருக்குது. படம் சொல்லும் விஷயம், மெசேஜ். சிறை படம் சொல்ல வர்ற மிகப்பெரிய உண்மை, ஒரு மனிதனை தண்டிப்பது சுலபம், அவனை மாற்றுவதுதான் கடினம். இந்த படம் கேள்வி கேட்குது, எல்லாருக்கும் இரண்டாவது வாய்ப்பு கிடைக்கணுமா? சமூகம் உண்மையிலேயே திருத்த விரும்புதா? இல்ல தள்ளி வைக்கத்தானா பழகியிருக்கோம்? இந்த கேள்விகள்தான் இந்த படத்தின் வெற்றி. எனக்கு பிடிச்ச விஷயங்கள், ஹைலைட்ஸ். உண்மைக்கு நெருக்கமான கதை, வலுவான நடிப்பு, மெதுவான ஆனால் அழுத்தமான திரைக்கதை, ஓவர் டிராமா இல்ல, சமூகத்தை சிந்திக்க வைக்கும் கருத்து. யாருக்கு இந்த படம் பிடிக்கும்? தாட்ஃபுல் மூவிஸ் பிடிக்கிறவங்களுக்கு, ரியலிஸ்டிக் சினிமா விரும்புறவங்களுக்கு, மாஸ் ஃபைட், ஐட்டம் சாங் எதிர்பார்க்காதவங்களுக்கு இந்த படம் கண்டிப்பா பிடிக்கும்.
Final verdict. சிறை ஒரு படம் மட்டும் இல்ல, ஒரு அனுபவம். தியேட்டர்ல பார்த்தாலும் சரி, OTTல பார்த்தாலும் சரி, மிஸ் பண்ணக்கூடாத படம். ரேட்டிங் 10க்கு 8. இந்த மாதிரி அர்த்தமுள்ள படங்களுக்கு நம்ம ஆதரவு ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் கருத்தை சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் ஒரு நல்ல படத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் பாலகிருஷ்ணன். நன்றி நண்பர்களே.